When I am down and oh my soul so weary, when troubles come and my heart burden me, then I am still and wait here in the silence until you come and sit a while with me. You raise me up so I can stand on mountains. You raise me up to walk on stormy seas. I am strong when I am on your shoulders. You raise me up to more than I can be. You raise me up so I can stand on mountains. You raise me up to walk on stormy seas. I am strong when I am on your shoulders. You raise me up to more than I can be. You raise me up to more than I can be.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 43ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறது. இது ஒரு அருமையான வசனம், வாக்குத்தத்த வசனம். இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன். நம்ம ஒவ்வொருடைய உள்ளங்கையையும் பாருங்கள், அதில் வந்து நிறைய கோடுகள் இருக்கும். இப்போ அந்த கோடுகள் வந்து ஆண்டவர் வந்து நம்முடைய எதிர்காலத்தை அதில் வரைஞ்சி வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவருடைய உள்ளங்கையில் நம்ம வரைஞ்சி வச்சிருக்கிறாரு. இப்போ இந்த உள்ளங்கையில் வந்து அவர் நம்மை வச்சிருக்கிறதுனால அது எப்பவும் அவருடைய கண்ணு முன்னாலேயே தான் என்ன செய்யும், இருக்கும். உள்ளங்கை வந்து நமக்கு வந்து மறைவு கிடையாது. உள்ளங்கை வந்து வெளிப்படையான ஒரு இடம். அந்த உள்ளங்கையை வந்து நம்ம இப்படி எந்த பக்கம் இப்படி திருப்பி கொண்டு போனால் அந்த உள்ளங்கை அப்படியே என்ன செய்யும், உள்ளங்கை நம்ம தெரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். அப்படியே வச்சுக்கிட்டே ஒரு சுற்றி இப்படியே ரவுண்டு இப்படி சுற்றினா கூட அது வந்து அந்த உள்ளங்கை நமக்கு நல்லா தெரியும். அந்த உள்ளங்கையில் என்ன வச்சாலும் தெளிவாக தெரியும். அதான் இது என் உள்ளங்கைகளில் உன்னை வரைஞ்சிருக்கு. அப்போ அவருடைய உள்ளங்கையில் நாம் இருக்கிறோம். அப்போ நம்ம வந்து அவருடைய பார்வையில் தெளிவாக இருக்கிறோம். நம்ம தான் என்ன செய்தோம், ஆண்டவர் என்ன மறந்துட்டார், ஆண்டவர் என்னை கைவிட்டாருன்னு சொல்லிட்டு இந்த சீயோன் குமாரத்தி புலம்புறது போல் புலம்புறோம். ஆனால் ஆண்டவர் சொல்றார், நான் உன்னை கைவிடலை, நீ என் மகள் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் என்ன சார் நம்மை தேற்றுகிறார். நீ என் உள்ளங்கையில் இருக்கிற, நான் உன்னை எப்பவும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். உன் மதில்கள் எப்போதும் என் கண் முன்னே இருக்கிறது. உன்னுடைய மதில்கள் அப்படின்னு என்னென்னா, உன்னை பாதுகாப்பு கொடுக்கிற உன்னுடைய கணவர், உன்னுடைய முன்னோர்கள், உன்னுடைய பெற்றோர், இவங்க தான் மதில்கள். உன் மதில்கள் எப்போதும் என் கண் முன்னே இருக்கிறது. அப்போ நம்ம வந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெபத்தையும் அவர் என்ன சார் கேட்டு நம்மை உள்ளங்கையில் பொறித்து வைத்துள்ளார். நம்ம உள்ளங்கையில் பொறிச்சு வச்சிருக்கிறார். அவருடைய உள்ளங்கையில் நம்மை பொறித்து வச்சிருக்கிறாங்க. உள்ளங்கை நெல்லிக்கனி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி சொல்லுவாங்க தமிழில். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உள்ளங்கையில் ஒரு நெல்லிக்கனி வச்சுருந்தா அது எப்படி எல்லாருக்கும் தெரியுமோ அது போல் இதில் மறைவு இல்லை, மறைமுகம் இல்லை அப்படின்னு சொல்கிறது தான் இந்த ஒரு வார்த்தையினுடைய கருத்து. என் உள்ளங்கையில் உன்னை வரைந்திருக்கிறேன். இப்போ நம்ம அவர் வந்து அவருடைய உள்ளங்கையை பார்த்தாலும் அங்கே யார் தான் தெரியும்? நம்ம தான் தெரியும். ஏன்னா அவருடைய உள்ளங்கையில் நம்மளை வரைஞ்சி வச்சுருக்காருல, அது எவ்வளோ பெரிய ஸ்லாக்கியம் பார்த்தீங்களா? அப்புறம் சொல்றாரு, உன் மதில்கள் எப்போது என் முன் இருக்கிறது. உன் மதில்கள், நம்ம வந்து நம்முடைய குழந்தைகளை பிள்ளைகளை குறித்து, நம்முடைய கணவரை குறித்து, நம்முடைய எதிர்காலங்களை குறித்து நம்ம கவலைப்படுவோம்ல. ஆண்டவர் சொல்கிற உன் மதில்கள், இதெல்லாம் தான் மதில்கள். உன் மதில்கள் எப்போது என் முன்னே இருக்கிறது. அப்போ நம்முடைய மதில்கள் வந்து அவருடைய உன் மதில்கள் வந்து நம்முடைய பாதுகாப்பான காரியங்கள் எல்லாம் அவர் முன்னால் இருக்குது. உன் மதில்கள் என் கண் முன்னே இருக்கிறது அப்படிங்கிற. அப்போ நம்ம வந்து அவருடைய கண் முன்னால் இருக்கிற ஒன்றும் மறைவில்லை. மறைவானவைகள் கர்த்தருக்குரியவைகள். வெளிப்படுத்தப்பட்ட நம்முடைய வாழ்க்கை வந்து அவருக்கு முன்பாக எந்த ஒரு மறைவும் இல்லாமல் இருக்கிறதுனால அவர் சொல்றாரு, என் உள்ளங்கையில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போது என் கண் முன்னே இருக்கிறது என்று சொன்னாரே. நாம் அவருடைய உள்ளங்கையில் இருக்கிறோமா? அவர் நம்ம எப்போதும் பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னா, நம்ம வந்து அவருடைய உள்ளங்கையில் இருந்தோம்னா அவர் எப்பொழுதும் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த உள்ளங்கையை வச்சு தான் என்ன செய்வாங்கன்னா, அந்த இந்துக்கள் வந்து கைரேகை பார்க்குது, இந்த மாதிரிலாம் என்ன செஞ்சுருக்காங்க, கணிச்சு வச்சுருக்காங்க. ஆனால் நம்ம வந்து அவருடைய உள்ளங்கையில் இருக்கிற நம்முடைய எதிர்காலம் வந்து அவருடைய கரத்தில் இருக்குது. நம்மை பார்த்துக்கிட்டே இருக்கார். உங்கள் உள்ளங்கையை வச்சுக்கிட்டு இப்படி பாருங்கள், அந்த உள்ளங்கையை வந்து பார்த்துக்கிட்டே அவர் நம்ம எடுக்கும்போது எப்படி தெரியுதோ அதே மாதிரி அவருடைய உள்ளங்கையில் நம்மளை வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருக்காராம். அப்படின்னா அது எவ்வளோ ஒரு தெளிவாக நம்ம அவருடைய பார்வையில் இருக்கோம் பார்த்தீங்களா? நம்ம கலங்க வேண்டாம், திகைக்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். நமக்கு முன்பாக அவர் சென்று கோணலானவர்களை செவ்வையாக்கி நம்மை அவருடைய உள்ளங்கையில் எப்போ வரைந்து வைத்திருக்கிறதுனால நம்மேல் பிரியமாக இருக்கிறார். உன் மதில்கள் நமக்கு எதெல்லாம் பாதுகாப்பு அப்படின்னு நினைக்கிறோமோ அதை எல்லாத்தையும் அவருடைய கண்ணு முன்னால் நிறுத்தி நம்மை பாதுகாக்கிற தகப்பனாக இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. உள்ளங்கையில் உன்னை பொறித்து உள்ளார், உன்னை தம் முன்னை நிறுத்தியுள்ளார். உள்ளங்கையில் உன்னை பொறித்து உள்ளார், உன்னை தம் முன்னே நிறுத்தியுள்ளார். இந்த ஒரு அருமையான வார்த்தைகள் நமக்கு தந்திருக்கிற ஆண்டவரை நாம் நன்றி செலுத்துவோம். அப்பா உமக்கு நன்றி. எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். உங்களுடைய எல்லா காரியங்களையும் நீங்கள் அறிஞ்சிருக்கீங்க. ஒன்றும் உமக்கு மறைவானவைகள் இல்லைப்பா. இப்படி உள்ளங்கையில் எங்களை வரைஞ்சிருக்கிறதுனால அது வந்து நாங்கள் எப்பொழுதும் உங்கள் முன்னால் உங்கள் பார்வையில் இருக்கிறோம் என்று சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம். நீ என் பார்வைக்கு அருமையானபடியால் கணம் பெற்றா என்று சொன்னீங்களே, அந்த வார்த்தையின்படி நாங்கள் எப்பொழுதும் உமக்கு முன்பாக இருக்கிறபடியால் எந்த ஒரு கலக்கம் இல்லாமல் பயம் இல்லாமல் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் வாழ எங்களுக்கு.